பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வாடிக்கையாளர்களுக்காக பெரிய எல்லோஃபின் டியூனா எடுத்திருக்கோங்க. அதுவும் தூண்டில் எல்லோஃபின் டியூனா, வெள்ளச்சூரை, இதை கேரன்னு சொல்லுவாங்க. ஒரு மீன் மட்டுமே கிட்டத்தட்ட 55 கிலோ சைஸில் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, அந்த மீனை பாருங்க, எப்படி ஓவல் ஷேப்பில், எக் ஷேப்பில், எவ்வளவு பல்ஜா, எவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்குதுன்னு பாருங்க. இதிலிருந்து நம்ம துண்டு எடுக்கும்போது ஒவ்வொரு துண்டுமே நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸில் மீட் எடுக்கிறது மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால இந்த மாதிரிப்பட்ட பெரிய சைஸ் மீனில் உள்ள துண்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கு மறந்துடாதீங்க. மஸ்ட் ட்ரை ஃபிஷ்னே சொல்லுவோம். இங்க பாருங்க, அதோட ஃபின்ஸை பாருங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு. எல்லோ ஃபின் டியூனால ஒரே மீன் 55 கிலோ எடுத்திருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கருணத்தளி, ரொம்ப நாளைக்கு அப்புறமா கருணத்தளி எடுத்திருக்கோம். அதுவுமே நல்லா பயிறு மாதிரி நல்லா பெரிய சைஸ் நெத்திலியும் கூட. இந்த கருணத்தளி நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட க்ளீன் பண்ணி கேட்பாங்க. அப்படி க்ளீன் பண்ணி கேட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக 12 ஓ கிளாக் மேலே எல்லா கஸ்டமர்ஸுக்குமே இதை நீட்டாக க்ளீன் பண்ணி டெலிவரி பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கரமடி சாலை, நல்ல புது சாலை. சாலையை பாருங்கள், எவ்வளவு தூரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அதனுடைய கண்ணும் அதனுடைய உடம்பை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சில்வரிஷாக அது ஷைனிங் ஆகுதுன்னு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை எடுத்துருக்கிறோம். அப்புறமா மஞ்சவால் நடுவா, நம்ம நடுவா வகைகளில் எப்போவுமே நம்ம மஞ்சவால் நடுவா மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அந்த மஞ்சவால் நடுவாலேருந்து துண்டு. அதுக்கப்புறமா இறால் வந்து இன்னைக்கு ஃப்ளவர் இறாலும் இருக்குது, சீ ஒயிட்டும் இருக்குது. அப்புறமா நவரை, நல்ல ஃப்ரெஷ்ஷான நவரை, நல்ல நல்ல சைஸில் இருக்கக்கூடிய நவரை. அதுக்கப்புறமா ஊடகம் மீன். இந்த மீன் வந்து குழம்புக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். பாறை மீன், பெரிய சைஸ் பாறை மீன்லேருந்து துண்டு கொடுத்துருக்கோம். இந்த தூசி பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோக்கு 2 தான் இருக்கும். 450 கிராம், 650 கிராம் சைஸில் இருக்கக்கூடிய தூசி பாறை. அப்புறமா நண்டுலேயே பெரிய சைஸ் நண்டு எடுத்துருக்குறோம். ஒவ்வொரு கிலோவுக்கு 3-4 நண்டு தான் இருக்கும். நல்ல சத உள்ள நண்டுங்க, நல்ல வெயிட்டான நண்டு. அதனால இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நண்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த பொட்டு நண்டுமே நல்ல பெரிய சைஸ் நண்டு, காலோட இருக்குது. அப்புறமா அயலை, கண்ணங்குளிச்சாலை ரெண்டுமே கிலோக்கு 5-6 நிற்கக்கூடியது. பெரிய சைஸ் சுறால இருந்து இன்னைக்கு துண்டு கொடுத்துருக்குறோம். கனவா கிலோக்கு 2 நிற்கக்கூடிய கனவா, சத கனவா. இது ஓட்டு கனவா இல்லை, சத கனவா. பாருங்க, அதனுடைய மை வரைக்கும் வருது. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கனவா. இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய காணொலியை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா 1 ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் 7558104104ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். Thank you.